ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கோதுமை மாவு சாக்லேட் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு, 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 teaspoon baking soda, 1/4 teaspoon உப்பு. ஒரு ஜல்லடை போட்டு ஜலிச்சு வச்சுக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் 1/4 கப்பு கொக்கோ பவுட்ரு எடுத்திருக்கேன். அரை கப்பு ரா சுகர் எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அதையுமே ஜலிச்சு எடுத்துக்கலாம். கொக்கோ பவுடர்லேயே ஜலிச்சிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது கேக் நல்லாவே இருக்கும். 1/4 கப்பு ஆயில் போட்டிருக்கேன். அரை கப்பு பால் போட்டுக்கலாம். நல்லா திக்கான பால் போட்டுக்கலாம். 1/4 கப்பு தயிர் எல்லாமே போட்டு நல்லா கலக்கிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க மாவுலாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் கலக்கி வச்சுக்கலாம். 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் போட்டிருக்கேன். மறுபடியும் ஒரு 1/4 கப்பு பால், அரை கப்பு பால், 3/4 கப்பு பால், 1/4 கப்பு தயிர் ஊற்றிருக்கேன். மொத்தமாக நம்ம பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. அப்படியே எடுத்து கேக் டின்னில் போட்டுக்கலாம். இந்த சமயத்தில் 180ல் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் வச்சுக்கலாம். நம்ம கேக்கெலாம் ஒரே மாதிரி பேக் ஆகி வரதுக்காக இந்த மாதிரி செய்துக்கலாம். அப்படியே 2 தடவை டேப் பண்ணிக்கலாம். எடுத்து 180ல் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ண அவனில் 30 நிமிஷத்தில் எனக்கு பேக் ஆச்சு. ஸ்டிக்கில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் கேக் வந்துருச்சு. அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஒரு கிளாத் போட்டு மூடி ரெஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணலாம். நம்ம கேக்கு பேக்காக எடுத்த உடனே ஓப்பன் பண்ணக்கூடாது. கொஞ்சம் நேரம் அதை ரெஸ்ட்டு கொடுத்துடணும். நல்லா ஆறினப்புறம் நம்ம கட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் கேக்கு. கேக் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. கோதுமை மாவு கேக்குன்னு சொல்ல முடியாது, அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.